இன்றைக்கி மதியம் லஞ்சு வந்து ஒரு அருமையான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாய்க்கு வந்து காரசாரமாக நல்லா புளிப்பு காரம். நீங்கள் ஏற்கனவே வந்து புளிப்புலாம் சாப்பிடாதீங்க, அதனால் வந்து இப்போ ரெண்டு நாளாக செய்கிற குழம்பு நான் புளிப்புலாம் கம்மியாக தான் செய்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். வாங்க நம்ம போயிட்டு ரெண்டு விதமான குழம்பு என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம், வெந்தயம். எப்போவுமே வந்து எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்புக்கெல்லாம் வந்து வெந்தயம் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சின்ன சின்னதாக உரிச்சு எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன், ரெண்டு தக்காளி. பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் அங்கே வாங்கிட்டு வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த எண்ணெயிலே வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிட்டேன் நான். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் கால் ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த மசாலாலாம் கத்திரிக்காயோடு சேர்ந்து உப்பு மசாலாலாம் நல்லா ஒட்டி வரணும். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசாலாலாம் சேர்த்து நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ அதனால் வந்து புளி தண்ணியே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கத்திரிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய எலுமிச்சை பழம் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. ஒரே ஒரு கத்திரிக்காய் ஒரு கரண்டி குழம்பு இப்படி ஊற்றிட்டு சாப்பிட்டா போதும், அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு கார குழம்பு செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரமும் நல்லா சூடேறிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நைஸ் நைஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எந்த மாதிரி பொடியாக வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்க்கும் போது காரக்குழம்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கால் கிலோ இருக்கும் உருளைக்கிழங்கு நான் எடுத்தது. அதுக்கு தேவையான பொருள் தான் நான் சேர்த்துருக்குறேன். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து எண்ணெயிலே வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இது வெறும் மிளகாத்தூள்ன்றதால அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நமக்கு காய் வேகிறதுக்கும் நமக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துங்க. இல்லை தண்ணியாக இருக்கட்டும் சாதத்தில் சாப்பிட்றதுக்கு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். பாருங்கள், நான் வந்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் திக்காக வைக்கலாம் அப்படின்றதுனால கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ மூடி போட்டு மூடிட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பெல்லாம் கொதித்து நல்லா திக்காக வந்துடுச்சு. காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவிட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி. ரெண்டு விதமான குழம்பு நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். வாங்க பார்க்கலாம். சுட சுட சாதம், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. தேங்காயெல்லாம் எதுவும் அரைச்சி ஊற்றாமல் அப்படியே கிரேவி மாதிரி வச்சுருக்கிறேன். குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு.
இங்கே வந்து எண்ணெய் கத்திரிக்காய் நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் இருக்கிற காயை வச்சு நம்ம ரெண்டு விதமான குழம்பு செஞ்சுட்டா இன்றைக்கி வந்து மதியம் நம்ம லஞ்ச் வந்து முடிஞ்சிடும் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த காய் இருந்தாலும் சரி இருக்கிறத வச்சு ஒரே குழம்பா செஞ்சால் அதிகமாக காய் வேணுன்றதுனா ரெண்டு மூணு ஐட்டம் இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சால் நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாகவும் ரெண்டு மூணு விதமாகவும் இருக்கும். ஒவ்வொரு புடி சாதம் ஒரு குழம்புல சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம சமையல் முடிச்சாச்சு. இப்போ போய் நம்ம மாடி தோட்டத்தில் என் பையன் வந்து நான் வச்சுட்டு போன கத்திரி செடியெல்லாம் குட்டி குட்டியாக வச்சுட்டு போனேன் நான், அதெல்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் பூச்செடியெல்லாம் பூ பூத்துருக்கா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மாடியில் போய் பார்க்கலாம். இங்கே இருந்த மணத்தக்காளி காய் தான் நேற்று வந்து நம்ம பறித்து குழம்பு செஞ்சோம். இப்போ எல்லாம் கொத்தி மண்ணெல்லாம் சேர்த்து விட்டு கொடியெல்லாம் மேலே வந்து ஏற்றிட்டோம். பாருங்கள் குட்டி குட்டியாக பீர்க்கங்காய் வந்து பிஞ்சு வருது. ஒரே ஒரு காய் தான் இருந்தது, அதை செஞ்சுட்டேன் நான் நேற்று. தக்காளி செடியிலையும் பாருங்கள் காய் வந்துடுச்சு. குட்டியாக செடி, இது தப்பு செடி, அதுவாக முளைச்சி வந்தது. எடுத்து ஒரு பேக்கில் வச்சிடலான்னு வச்சுட்டு நான் ஊருக்கு போயிட்டேன். வரத்துக்குள்ளே காயே வந்துடுச்சுங்க. இந்த தொட்டியில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து கீரை போட்டிருந்தேன். ஒரே ஒரு தொட்டியில் வந்து கத்திரி செடி நட்டதை வந்து எடுத்து ஒவ்வொன்றா நட்டுட்டு அதுலேயும் கீரை வந்துனே இருந்தது. இப்போ நான் பையன் என்ன பண்ணிக்கிறேன், எல்லா கீரையும் எடுத்துகிட்டு எல்லாம் பழுத்துடுச்சான் செய்யறதுக்கு காலையில் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சா நான் வந்து இப்போ கொத்திட்டு தனித்தனியாக எடுத்து நீட்டாக வச்சுட்டேன். அங்கே ஒரே இடத்துல இருந்தது, இது எல்லாம் தனியாக வச்சுட்டேன். இங்கே இந்த ஒரு கத்திரி செடி மட்டும் பாருங்கள் பூ வந்திருக்கு. வெள்ளை சாமந்திலாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. இது இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தது நம்ம போகும்போது. இப்போ நல்லா மொட்டு வந்து நல்லா பெருசாக வந்துச்சு பாருங்கள். இது ஃபுல்லாக இது எல்லாமே வந்து வெள்ளை. அப்புறம் இங்கே பாருங்கள் மஞ்சள், மஞ்சள் வந்து பூ வந்துடுச்சுங்க. அதுலேயும் வந்து என்னாச்சுன்னா இந்த மாதிரி சிலது வந்து காஞ்சிட்டு இருக்குது, அது எதனாலன்னு தெரியல. பையனுக்கு இது அவன் தண்ணி மட்டும் ஊற்றி வச்சான், வேறு எதுவும் பண்ணலை. மண் கெட்டி ஆயிடுச்சா இல்லை கொத்தி விடணுமான்னு இதுக்கு மேலே தான் நான் வந்து க்ளீன் பண்ணி பார்க்கணும். இதிலே வந்து வெள்ளையும் இருக்கும், ரெண்டு தனியாக ஒரு ஒரு செடி நட்டு விட்டா நல்லா வந்துச்சு. இது ஃபுல்லாக மொட்டு தான். சாமந்தி செடி சூப்பராக இருக்குது. வெள்ளை சாமந்தி மட்டும் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த மஞ்சள் வச்சா கூட பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து அடுத்த நாளே வந்து வாடி போயிடும். இன்னொரு மஞ்சள் கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். ஆனால் இந்த மஞ்சள் பூ வந்து சீக்கிரமாக வாடிடுது. ஆனால் இந்த வெள்ளை சாமந்தி இந்த வாரம் வச்சா அடுத்த வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். நமக்கு எடுத்து போடவே மனசு இருக்காது, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்படியே ஃபோட்டோக்கு இந்த தண்ணியில் போட்டு வைப்பில்ல அந்த மாதிரிலாம் வைக்கும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த பூ. அதனால தான் இது எப்படியாவது நான் பண்ணி வைக்கணும்னு அஞ்சு தொட்டியில் வச்சேன். ஆனால் அஞ்சு தொட்டியில் வந்து இதுவும் கொஞ்சம் பழுத்து மாதிரி இருக்குது. இதுக்கு மருந்து எதுனா அடிக்கணுமா என்னான்னு பார்க்கணும் இனிமேல் தான். ஆனால் எல்லாத்துலேயுமே மொட்டு இருக்குது. அப்புறம் இந்த தொட்டியில் இந்த ஒரு ரெண்டு மூணு செடி எடுத்து இங்கே வச்சுட்டேன். இதில் அது அடுத்து வரத்துக்குள்ளே இது பூ பூக்கும். இது இப்போ இதுவும் காலியாக தான் வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து பூ தான், செடி மட்டும் தான் வைக்க போகிறேன், பூச்செடி வேறு எதுவும் இல்லை. இப்போ ரெண்டு நாள் ஆச்சுன்னா வந்து ஒரு பத்து பூ பதினஞ்சு பூ அப்படி தான் பூத்துட்ருக்கோம். இது ஜாதி மல்லி, இது முல்லை. இது எல்லாமே கட் பண்ணி கொஞ்சம் எடுத்துட்டேன். பூத்து ஏற்கனவே பூத்து பையன் வந்து அந்த பூவெல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டான், அவனுக்கு தெரியாதில்ல என்ன பண்ணுறதுன்னு. அவன் அப்படியே செடியிலே விட்டுட்டான் மாதிரி இருக்குது. அது பூத்து பூத்து இந்த மாதிரி காம்பாக இருக்கும். இந்த காம்பெல்லாம் அப்படியே இருந்ததுன்னா அடுத்தது வந்து பூ வராது. இதை கட் பண்ணி எடுத்தால் தான் சைடில் கிளை வந்து மறுபடியும் பூ பூக்கும். அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டேன். இதெல்லாம் பெருக்கி எல்லாம் வாரணும். இது மல்லிப்பூ செடி, இன்னும் பூ வரல.
வெட்டி விட்டுட்டு இது வந்து இதுக்கு மேலே தான் பூ வந்து நல்லா வரும். நம்ம கொய்யா செடியை நல்லா வந்து பாருங்கள் வளர்ந்துடுச்சு. ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுன்னுக்கிறேன். பூச்செடி வரைக்கும் நல்லா இருக்குது, பூ வேணுன்றதால. கத்திரி செடி எப்படியும் ஒரு மாதத்துக்குள்ளே நமக்கு காயும் வந்துடும். அப்போ கத்திரிக்காய் பறித்து அப்புறம் நம்ம காமிக்கலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு சமையல். இந்த மாடி செடியெல்லாம் காமிச்சிட்டேன். நிறைய செடி போட்டிருந்தேன், ஆனால் அதெல்லாம் எதுவுமே வரல. கத்திரி செடி மட்டும்தான். அதுவும் கத்திரி செடியில் நாலஞ்சு விதமாக போட்டேன். பார்த்தா ஒரே மாதிரி ரெட் கலர் செடி தான் இருக்குது. அது நீட்டு கத்திரிக்காய்ன்னு நினைக்கிறேன், அது மட்டும் தான். சரி, வந்த வரைக்கும் பரவாயில்ல, வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் நமக்கு கிடச்சிடும். நம்ம மாடி தோட்டம்லாம் பார்த்துருப்பீங்க, சமையல் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.